ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ପୋଟଳ ଆଳୁ ତରକାରୀ ମୋର ଷ୍ଟାଇଲରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। இன்னைக்கு பருவல் வச்சு தான் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு. நான் எப்படி பண்ணுறேன்னு அதே மாதிரி பண்ணீங்களன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது மார்க்கெட்டில் எல்லாமே பொட்டலம் பருவல்னு சொல்லுவாங்க. கோவக்காய் மாதிரியே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அது மேலே வந்துட்டு நம்ம இது ரொம்ப சின்ன சின்னதாக இருந்ததால் நான் வந்து மேலே இருக்கிற அந்த தோல் வந்து எப்போவுமே சீவி எடுத்துருவாங்க. அது கத்தியை வச்சு சும்மா நார்மலாக சீவுனா வந்துடும். ரெண்டு பக்கமும் வந்து சின்ன சின்னதாக கட் போட்டிருக்கேன் நான். நம்மளுக்கு எப்படி ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு பண்ணலாம். இது ମୁଁ ପୋଟଳ ନା ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ ମିଳିଲା ହାଇଦ୍ରାବାଦରେ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏମିତି ଫୁଲ୍ ଫୁଲ୍ ପକେଇ ଦେଇଛି। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ସେ ଉପରେ ଟିକେ ଚୋପା ଛାଡ଼ିକି ସାଇଡ଼୍ରେ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ପୋଟଳ ସୋରିଷ ତେଲରେ ଗୋଟେ ଆଳୁ ପୋଟଳ ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இந்த பருவல் வந்து நீங்கள் மஸ்டர்ட் ஆயிலில் பண்ணீங்களன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஊரில் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ஒரு ஸ்டைலில் கட் பண்ணி பண்ணுவாங்க. இதில் பக்கோடாவும் பண்ணலாம். நான் மஸ்டர்ட் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு தோல் கட் பண்ணிட்டு, இது எப்போவுமே இந்த பருவல் கூட வந்து உருளைக்கிழங்கு போட்டிங்களன்னா அதோட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டு பண்ணோம்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எந்த மேரேஜில் போனாலும் கண்டிப்பாக இந்த பருவலோட ஒரு வெஜிடபிள் குருமா மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். இன்றைக்கி நான் பண்ணுறதும் அந்த மாதிரி தான், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் சிம்பிளாக எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் வாங்க. பருவல் எப்போவுமே கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிடணும், அந்த பச்சை கலர் போகிற அளவுக்கு. அது பச்சை கலராக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நான் உப்பு போட்டிருக்கேன். எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். உருளைக்கிழங்கு அதுவும் ஒரே டைமில் வெந்துடும். கொஞ்சமாக அப்பப்போ திருப்பி விட்டோம்னா தோல் வந்து எல்லாமே கலர் மாறிட்ட டைமில் எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ଗୋଟେ ମସଲା ରେଡ଼ି କରିବା ପାଇଁ କାଜୁ ଟିକେ, ପାନମୁରି ଟିକେ, ଟିକେ ନଡ଼ିଆ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଇ ଫାଇନ୍ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ରଖୁଛି। ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ 3ଟା ପିଆଜ ବି ଟିକେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ୟୁଜ୍ କରିବ ତ ଭଲ ରହିବ। 3 வெங்காயமும் நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் ஓகே, இல்லை மிக்சியில் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அது இது பண்ணாலும் ஓகே, நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கும் பருவலும் எப்படி வெந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்துட்டோடனே ஃபுல்லாக எல்லா சைடுமே நல்லா வெந்திருக்கிற மாதிரி திருப்பி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு வந்து ஃபுல்லாக அதுவும் கோல்டன் கலரான மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். ଆଳୁ ଆଉ ପୋଟଳ ନା ଭଲ ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ି ଦେଇଛି। ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ରଖୁଛି ପୋଟଳ ଭିତରେ ମସଲା ସବୁ ଚାଲିବା ପାଇଁ। ଆଉ ତେଲରେ ସବୁ ଜାଗାରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବି କାଢ଼ିବା ତ ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ପୋଟଳ ନା ଠିକ୍ରେ ଫ୍ରାଏ କରୁନାହାନ୍ତି। ସେ ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ମୋତେ ପୋଟଳ ନା ସବୁ ଭଲ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ କହିକି எல்லாமே ஃப்ரை பண்ணதை எடுத்துடலாம். சேம் ஃப்ரைங் பேனில் தான் நம்ம பண்ண போகிறோம். இது எடுக்கும் போதே நான் சைடில் வந்து வெங்காயமும் கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த அளவுக்கு ஃப்ரையாக இருந்தாவே போதும், அதை எடுத்துடலாம்.
போ, பண்ண பாவத்துக்கு எங்கனாலும் போ.
ஏன்னா அந்த parwal வந்து ஃபுல்லாக எல்லா சைடுமே நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துட்டு இது எடுத்துட்டு அந்த கடாயிலே நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து இன்னும் நல்லா ஸ்பெஷலாக பண்ணணும், நல்லா பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ் தான். தனியா வாங்கிட்டு தனியா ஒரு ஸ்பூன்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன் லைட்டாக வறுத்துட்டு சிம்மில் வச்சுட்டு அதை ஒன்றுது பாதியமாக பொடி பண்ணி வச்சுங்க. அதை வந்து நீங்கள் கடுகு போடும் போது ஒரு ஸ்பூன் போட்டிங்களன்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குழம்போடவும் டிஃப்ரெண்ட் ஸ்மெல் வரும், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பசங்களும். டைஜஷனும் சீக்கிரம் ஆகிடும் பசங்களுக்கு. நான் கொஞ்சமாக சாய் ஜீரா போட்டிருக்கேன், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் போட்டிருக்கேன், பிரியாணி இலை, ஒரு ரெட் சில்லி போட்டிருக்கேன். ଆଉ ତରକାରୀ ସବୁ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ ନା କ'ଣ ଏବେ ମୁଁ ମସଲା ପକେଇ ଦେଇଛି ନା, ସେଇଟା ବୋଟା ଧନିଆ ଜିରା ସେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ବେଶୀ ପାଉଡର କରିବ ନାହିଁ, ନର୍ମାଲ ପାଉଡର କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ନା ଆମ ନନଭେଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସାଇ ଜିରା ଟିକେ ପକେଇ ଦଉଛି, ଦାଲଚିନି ଗୋଟେ, ତେଜପତା ଆଉ ବଡ଼ ବଡ଼ ସାଇଜ୍ ବ୍ଲାକ୍ କଲର୍ରେ ଏଲାଇଚି ଆସିବ ନା ସେଇଟା, ରେଡ୍ ଚିଲି ଆଉ ବୋଟ ଧନିଆ ଜିରା ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ନା ସେଇଟା ଗୋଟେ ସ୍ପୁନ୍। ତାପରେ ପିଆଜ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା ସେଇଟା ପକେଇକି ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ବି ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। வெங்காயம் வந்து கட் பண்ணியும் போடலாம். நான் வந்துட்டு வெங்காயம் லைட்டாக மிக்சியில் அரைச்சிட்டேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கும் போது சேம் டைம்லேயே நீங்கள் தக்காளி வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு போட வேணாம். இந்த மாதிரி ஈஸியாக போட்டோம்னா தக்காளி வந்து நல்லா பேஸ்டான மாதிரி ஆகிடும். தோலும் வந்து நம்ம கையிலேயே எடுத்துடலாம். இது ஈஸி. இன்கேஸ் கரண்ட் இல்லை தக்காளி பேஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். ଟମାଟର ନା ବଡ଼ ବଡ଼ କଟ୍ କରିକି ପକେଇକି ସେ ଚୁପା ବଡ଼ ବଡ଼ ଆସିବ ନା ମତେ ଭଲ ନାଇଁ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ପେଷ୍ଟ ଟାଇପ୍ରେ ହେଇଯିବ। ଆଉ ଆମେ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ସେ ଚୁପା ବି ଆମେ କାଢ଼ି ପାରିବ। ଇନକେସ୍ ଟମାଟର ପ୍ୟୁରି କରିବା ପାଇଁ ଦରକାର, ସେଇ ଟାଇମ୍ରେ ଘରେ କରେଣ୍ଟ ନାହିଁ ନା ପାୱାର ନାହିଁ ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ଏମିତି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଇଜିରେ ଜୁସ୍ ଖାଲି ବାହାରିକି ଆସିଯିବ। தக்காளியும் போட்டாச்சு, அந்த தோல் நம்ம எடுத்தாச்சு. தோல் வந்து இப்போ இந்த தோல் வந்து இன்கேஸ் நீங்கள் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பண்ணுறீங்கன்னா இந்த தோல் வந்துட்டு ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணிங்கன்னா ஃபேஸோட கலர் அவ்வளோ சூப்பராக வரும். ஃபேஸில் இருக்கிற சின்ன சின்ன பிளாக் டாட்ஸ் எல்லாம் வந்து போயிடும். தக்காளி வந்து ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது. கழுத்துக்கும் ஃபேஸ்க்கும் சேம் டைமில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சிட்டிங்கன்னாவே போதும்.
வேஸ்ட் பண்ண வேணாம் அந்த சேம் தக்காளியோட தோலையும். ଟମାଟର ସ୍କିନ୍ ନା ସ୍କିନ୍ ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ଆମ ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫେସ୍ରେ ଫୁଲ୍ ଆପ୍ଲାଏ କରିକି ନେକ୍ରେ ଆପ୍ଲାଏ କରିକି ଟିକେ ଟାଇମ୍ ଡ୍ରାଇ ହୋଇଗଲେ ଫେସ୍ ୱାଶ୍ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଆଉ ସ୍କିନ୍ ବଢ଼ିଆ ବ୍ରାଇଟନେସ୍ ଆସିବ। ବୋଲ ପିଆଜ ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଟମାଟର ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା, ଟିକେ ଲୁଣ ପକେଇଦେବ। ତାପରେ ଟିକେ 2ଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡର, 1 ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, ଟିକେ ଜିରା ପାଉଡର। ଅଲରେଡ଼ି ଆମେ ଫ୍ରାଏ ବାଟିବା ଟାଇମ୍ରେ ପାନମୁରି ପକେଇ ଦେଇଛନ୍ତି, ସେଇଟା ପାଇଁ ଗରମ ମସଲା ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସବୁ ପକେଇକି ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், 2 ஸ்பூன் தனியா பவுடர். நீங்கள் எல்லாமே சேர்த்த பவுடர் மிளகாத்தூள் பவுடர் போட்டிருக்கீங்கன்னா அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் வந்து தனித்தனியாக வச்சுருக்கேன், அதனால தனியா பவுடர் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரக பவுடர் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஜீரகம் நம்ம ஃப்ரை பண்ணும் போதும் போட்டிருக்கேன் நான் ஜீரக பவுட்ரு பண்ணது. கரம் மசாலா பவுட்ரு வந்து கொஞ்சமாக, அதுவும் வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலா தான். லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலாவும் கொஞ்சம் மேலே போடலாம், அவ்வளோதான். எல்லாமே ரெட் சில்லி போட்டாவே கொஞ்சமாக நான் எப்போவுமே குழம்பு செய்யும்போது சைடில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி சூடு பண்ணி வச்சுடுவேன். குழம்புக்கு ஊற்றுறதுக்கு நீங்கள் சுடு தண்ணியை யூஸ் பண்ணீங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் போட்டிருக்கிறதால கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அந்த ரெட் கலர் வந்து குழம்பு அப்படியே இருக்கும். ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ସବୁବେଳେ ଉଷୁମ ପାଣି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। ରେଡ୍ ଚିଲି ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟିକେ ଉଷୁମ ପାଣି ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ରେଡ୍ ଚିଲି ନା କଲର୍ ସେମିତି ରହିବ। ଆମ ହୋଟେଲର ଖାଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ସବୁ ରେଡ୍ କଲର୍ ରହିବ ନା, ତାଙ୍କ ଫୁଡ୍ କଲର୍ ମିକ୍ସ କରିବା, ଆମେ ସେମିତି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ପକେଇକି ମସଲା ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ କଲର୍ ସେମ୍ ମେଣ୍ଟେନ୍ ହୋଗା। நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, அது எண்ணெயிலேயே வதக்காதீங்க. எண்ணெயிலே வதக்கும் போது அந்த கரெக்டான கலர் வராது. தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கும் போது மட்டும் அந்த ரெட் கலர் வந்து கரெக்டாக வரும். ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க மசாலாலாம் எண்ணெயில் ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மசாலாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வதக்குனீங்கன்னா அதோட கலர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சுட்டு அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல், இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா மூடி வச்சிடலாம். எண்ணெய் எல்லாம் சைடில் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம முந்திரி பருப்பும் சோம்பு கொஞ்சம் தேங்காய் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த சேம் பேஸ்லேயே கூட கத்திரிக்காய் போட்டும் பண்ணலாம், வெண்டைக்காய் போட்டும் குழம்பு பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பருவல் தான் பண்ணோன்றது இல்லை, இல்லை காலிஃப்ளவர் போட்டு கூட பண்ணலாம் குழம்பு. கிரேவி வந்து பேஸ் இந்த மாதிரி வச்சுட்டாவே போதும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக புளி தேவைப்படாது. புளியோட அந்த ரொம்ப புளிப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி. நான் உப்பு கொஞ்சம் கரெக்டாக போட்டிருக்கேன் இந்த டைமில். அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய் ப்ளஸ் கொஞ்சமாக முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு இல்லாதவங்க வேர்க்கடலை கூட போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சம் சோம்பு எல்லாமே இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மிக்ஸ் பண்ணால் கூட இந்த ஒயிட் கலரும் அந்த கலரும் சேர்ந்து கரெக்டாக குழம்போட ஒரு கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வதக்கி வச்சுருக்கோம்ல, உருளைக்கிழங்கும் பருவலும் அதுவும் இப்போ மசாலா கூட சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு மசாலா காரம் ஃபுல்லாக உருளைக்கிழங்கு பருவலில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேம் ତରକାରୀ ବେସ୍ କରିକି ଆମେ ଏମିତି ସବୁ ମସଲା ସବୁ ଠିକ୍ ରେଡ଼ି କରିକି ବାଇଗଣ ବି କରିପାରିବ, ଏ ସାଙ୍ଗରେ ନା କାଲିଫ୍ଲାୱାର ବି କରିପାରିବ। ଆମେ ତରକାରୀରେ ସବୁ ମସଲା ସବୁ ସେମ୍ ରଖିକି ପରବଲର କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ଘରେ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ଅଛି ସେ ଭେଜିଟେବଲ୍ ୟୁଜ୍ କରିକି ବି ଡିଫରେଣ୍ଟରେ ଗୋଟେ ତରକାରୀ କରିପାରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଅଛି। ஒரே மாதிரி குழம்பு பண்ணாமல் பசங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோம்னா பருவலும் போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது வந்துட்டு ரொட்டி கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி சாம்பார் எப்பவுமே செய்வோம்ல, இட்லி தோசைக்கு கூட இந்த குழம்பு செஞ்சுட்டு கொஞ்சம் திக்காக இருக்கும் சட்னி மாதிரி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. நார்மல் ஜீரா ரைஸ் இல்லைன்னா புதினா ரைஸ் பண்ணும்போது வெறும் ரைஸ் கூடவும் பசங்களுக்கு நீங்கள் லஞ்ச் டைம் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடும் போதே பசங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட் ஒரே மாதிரி இல்லாமல். ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத பசங்க, இது முந்திரி பருப்பெல்லாம் சாப்பிடாத பசங்களுக்கு வேர்க்கடலை நம்ம வந்து அரைச்சிட்டு பேஸ்ட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இன்கேஸ் நீங்கள் முந்திரி பருப்பு வீட்டில் இல்லைன்னா தேங்காய் கூட கொஞ்சமாக வேர்க்கடலை கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னாவே செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டாவே அந்த எண்ணெய் ஃபுல்லாக வெளியே வரும்போது சுடு தண்ணி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் காரம் உப்பு எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டாவே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக உப்பு போடுறத விட நம்ம செய்யும் போதே வந்து உப்பு காரம் பக்காவாக இருந்ததுன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சுட்டு நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் வெளியே வந்த உடனே சுடு தண்ணி வந்து கரெக்டாக வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா போடலாம், ஏன்னா அந்த காரத்தோடது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் பச்சை மிளகாவோட ஸ்மெல் வந்து குழம்புல. ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଏବେ ପକିବ ତ ଆମର ତରକାରୀର ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। କଞ୍ଚା ଲଙ୍କାର ସ୍ମେଲ୍ ତରକାରୀରେ ବଢ଼ିଆ ଆସିବ। ସବୁ ମିକ୍ସ ହୋଇଗଲା ମସଲା ସବୁ। ଉଷୁମ ପାଣି ମୁଁ ଅଲରେଡ଼ି ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି। ଆମେ କେତେ ତରକାରୀ ଦରକାର ଏତିକି। ଏଇଟା ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ, ଟିକେ ବୋଲ ନାଇଁ ରହିବ, ଟିକେ ଥିକ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ନା ମୁଁ ସବୁବେଳେ ପୋଟଳ ନା ବିନା ପିଆଜର କରିବ, ଆଜି ପିଆଜର କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ କହିକି ମୁଁ କରିଥିଲି। இந்த பருவல் இருந்தாவே நான் எப்பவுமே வியாழக்கிழமையில வெங்காயம் பூண்டு இல்லாமல் செஞ்சிடலாம், இந்த மசாலாலாம் அரைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து வெங்காயம் போட்டு செஞ்சாவும் செம்ம சூப்பராக இருக்கும். இது எல்லா கல்யாணத்துலேயும் ஒரிசால வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இந்த பருவல் ஒரு மெயின் இதுவாக பண்ணுவாங்க. பருவல் வந்து ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். சிக்கனுக்கு ஈக்குவலான ஒரு டேஸ்ட் வரும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி பருவலை வந்து பண்ணுவாங்க. இந்த பருவலில் பக்கோடா மாதிரியும் பண்ணலாம். அது கூட வெங்காயம் போட்டு நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நார்த் சைடில் இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக வந்து வெஜிடபிள் கடையில் parwal பார்த்தா கண்டிப்பாக கம்பல்சரி வாங்குவாங்க. நான் சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு ஊற்றுனோடனே குழம்போடது பாருங்கள், சில்லுன்னு ஆகாமல் மறுபடியும் சேர்ந்து கொதிக்கிற மாதிரி இருக்கும்போது குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் தண்டா பானி பொக்கி ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ଥଣ୍ଡା ହେଇଯିବ, ତାପରେ ଆଉ ବଏଲ୍ ହେବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିବ। ଆଉ ଉଷୁମ ପାଣି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବଏଲ୍ କଣ୍ଟିନ୍ୟୁ ଷ୍ଟାର୍ଟ होगा, ତରକାରୀ ବି ଜଲ୍ଦି ରେଡ଼ି ହେଇଯିବ। ଏ ତରକାରୀ ଟିକେ ଥିକ୍ ରହିବ ତ ଠିକ୍ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଟିକେ ଥିକ୍ ରଖୁଛି। இது குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால இது குருமா மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட கஸ்தூரி மெத்தி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கஸ்தூரி மெத்தி போட்டோம்னாவே அந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்மெல்லை வந்து கொஞ்சமாக மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கஸ்தூரி மெத்தி கொஞ்சம் போட்டுட்டு, இன்கேஸ் வெங்காயத்தாள் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதுவும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கஸ்தூரி மெத்தி கையில் எப்போவுமே இது மாதிரி கசக்கிட்டு போடுங்க லாஸ்ட்டாக. கஸ்தூரி மெத்தி போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க, கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇ ଦେଇଛି। କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇକି ବେଶୀ ଟାଇମ୍ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବ ନାହିଁ, ଟିକେ ପିତା ଟେଷ୍ଟ ଆସିବ ତରକାରୀ। எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் வந்து இந்த குக்கிங்கில் வந்து நிறைய வெஜ் தான் வரும். ஏன்னா நான் 2 மாதம் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால ஸ்ப்ரிங் ஆனியன் நிறைய போட்டிருக்கேன். வீட்டில் அவங்களுக்கு சாப்பிடணுன்னா அப்போ வெளியே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாதம் நான்வெஜ் சாப்பிடாதனால ஃபுல் வெஜ்ஜில் தான் வெரைட்டியாக நிறைய டிஷ் வரும். ଟିକେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ପକିବା ପାଇଁ ଦରକାର, ତାପରେ ଧନିଆ ପତ୍ର ଟିକେ ବେଶୀ, ଆଉ ଆଳୁ ସିଝିଗଲା ଚେକ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଳୁଟା ଆମ ହାତରେ ଫ୍ରେଶ୍ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଆଳୁ ଭଲ ସଫ୍ଟରେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। உருளைக்கிழங்கு வெந்துச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். நான் கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தாள் போட்டு 2 மினிட்ஸில் கொத்தமல்லி ஃபுல்லாக போட்டுட்டு மேலே கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுட்டு செம்ம சூப்பராக சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் இந்த பருவலோட குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே வெஜிடபிள் ஒரே குழம்புன்ற பசங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக டாப் டக்கராக இருக்கும். ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ପକେଇକି ତାପରେ ଛୋଟ ଛୋଟ ଧନିଆ ପତ୍ର କଟ୍ କରିକି ପକେଇବା। ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର ଉପରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆମ ଘରେ କରିବା ଗରମ ମସଲା ପାଉଡର ଟିକେ ଉପରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। கொஞ்சமாக கரம் மசாலா வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலா தான் லைட்டாக போட்டுக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது பர்வலோடது. parwal வந்து ஒரு சில பொட்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே குழம்போட கலர் வந்து உடனே சாப்பிட்லாமான்னு தோணும். சூடாக சாப்பிட்டுட்டு இது நைட்டு இட்லிக்கு வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பர்வலோட கலரும் பாருங்கள், நல்லா வெந்துட்டு சாஃப்டாக இருக்கும். அது சாப்பிடுவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.